நம்ம இப்போ ஏழையிலேயே பணக்காரன் என்ற கதை தான் பார்க்க போறோம். ஒரு சிறிய கிராமத்துல சுப்பிரமணியன்னு ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவனிடம் ஆடைகள் இல்ல, உணவு கூட குறைவாக இருந்தது. ஆனால் அவன் முகத்துல எப்போதும் சிரிப்பு இருந்தது. பள்ளிக்கு போயிட்டு வரும்போது சுப்பிரமணியன் எப்போதும் ஒரு சிறிய டீ கடைக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு தவித்த நாயை பார்த்துவிட்டுச் சென்றான். அந்த நாய் ஊனமின்றி பசிக்கொண்டே இருந்தது. யாரும் அதை கவனிக்கவில்லை. ஒரு நாள் சுப்பிரமணியன் அவன் மதிய உணவிலிருந்து மிச்சமாக இருந்த இரண்டு உடைந்த பிஸ்கட்டுகள் இருந்தன. அவன் சாப்பிடாமல் மெதுவாக அந்த நாயை நோக்கி சென்று அவை இரண்டையும் கொடுத்தான். அந்த நாய் வாலாட்டி அவன் கையை நக்கி நன்றி தெரிவித்தது. அந்த நாள் முதல் அவர்கள் நெருங்கிய நண்பர்களானார்கள். மழை பெய்தாலும் சுப்பிரமணியனுக்கு பசியாக இருந்தாலும் அவன் அந்த நாயை மறக்கலை. தினமும் ஏதாவது ஒன்னு கொடுத்தான். ஒரு நாள் ஒரு வயதான செல்வவன் ஒருவர் அவனை பார்த்து வந்தாரு. நீ பணம் இல்லாதவனாக இருக்கலாம், ஆனால் உன் மனம் நிறைந்தவன் என்றார். உண்மையான செல்வம் நம்மிடம் என்ன இருக்கிறது என்பது அல்ல, நாம் எதை பகிர்கிறோம் என்பதே. இரக்கம் செலவு ஆகாத ஒன்று, ஆனால் அதன் மதிப்பு அளவு கடந்தது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.